பாரதத்தில் தனது அனுபவத்தின் அடிப்படையில் அமையாத விஷயங்களை உண்மை என ஏற்றுக்கொள்வதில்லை. எனது அனுபவத்தின் துணை கொண்டு நான் அறிவதே எனக்கு உண்மை. மற்றவர்களின் அனுபவம் அவர்களுக்கு உண்மை, அது எனக்கு உண்மையாகாது. நான் மற்றவர்களின் உண்மையை கற்பனை மட்டுமே செய்ய இயலும். எனக்கு எனது அனுபவத்தின் அடிப்படையில் என்ன தெரிகிறது? உண்மையை தரிசிப்பதற்கும் ஆத்ம தரிசனம் செய்வதற்குமே உள்நோக்கி பார்க்கின்றோம். நம்மை பற்றிய உண்மை என்ன? எதை நான் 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 என்கிறேனோ, எதை எனது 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 என்கிறேனோ அதை அனுபவத்தின் மூலம் அறிவோம். இந்த பேருரை மூலம் அல்ல, புத்தகங்களால் அல்ல, அனுபவத்தின் மூலம் அறிந்து கொள்வோம். உடல் இருக்கிறது, மனம் இருக்கிறது. எந்த அளவிற்கு இவை ஒன்றுடன் ஒன்று பிணைந்துள்ளது என்பது உள்நோக்கி பார்த்தால் தெரியும். இவற்றை தனித்தனியாக பிரிக்க முடியாது. எந்த அளவிற்கு ஒன்றை ஒன்று ஆட்கொண்டுள்ளது, எப்படி ஒன்றுடன் ஒன்று எதிர்வினை புரிகின்றது, இந்த எதிர்வினைகள் அலைகள் உள்ளே எப்படி நிகழ்கிறது, உள் அலைகளின் போக்கு, ஒன்றோடு ஒன்று உரசிச் செல்லும் மின்சார அலைகள் எப்படி நிகழ்கின்றது மற்றும் இதனால் எப்படி மன அழுக்குகள் உதிக்கிறது, மாசுக்களின் மேல் மாசுக்களாக உதித்து நம்மை எப்படி கவலைக்கு ஆட்படுத்துகிறது, இந்த அனைத்து விஷயங்களும் பேருரை மூலம் புரிந்து கொள்ளக்கூடியது அல்ல. இந்த அனைத்து விஷயங்களும் மூச்சின் துணையை கொண்டு துணையை கொண்டு முன்னேறும்போது நன்றாக புரிய ஆரம்பிக்கும். அனுபவம் மூலம் தெரிய வரும். பின் இவ்விரண்டிற்கு அப்பால் என்ன உள்ளது? உடலை முழுமையாக தெரிந்து கொள்வோம். உடலின் முழுமையையும் பருப்பொருளிலிருந்து அது நுட்பமானது வரை உடல் பகுதி முழுவதையும் அறிந்து கொள்வோம். இந்த விதமாகவே மனம், மனதின்பால் உதிப்பவை பற்றி பருப்பொருளிலிருந்து நுண்மையான பொருள் வரை அனைத்து உண்மைகளையும் அறிந்து கொண்ட பின்னரே அதற்கு அப்பால் உள்ள உண்மை வெளிப்படும். இந்த உடல், மனம் மற்றும் எண்ணங்கள் ஆகியவற்றின் அனைத்து பகுதிகளையும் அனுபவம் மூலம் அறிவோம். படித்த கேட்ட விஷயங்கள் மூலம் அல்ல, நம்முடைய அனுபவங்கள் மூலம் பார்ப்போம். எவ்வளவு நிலையற்றவை, எத்தனை அழிவுள்ளவை, அனித்தியமானவை. ஒவ்வொரு கணமும் மாறுகிறது, மாறிக்கொண்டே இருக்கிறது. இதை அனுபவம் மூலம் காண்போம். இந்த அனைத்து விஷயங்களையும் ஆராய்ந்து அறிந்து, இவ்விஷயங்களின் அனைத்து பகுதிகளையும் ஆராய்ந்து அறிந்த பின் இதற்கு அப்பாலுள்ள பரம சத்தியமான உண்மை வெளிப்படும். உடல் மற்றும் மனதை கடந்த உண்மைகள், அதில் மாற்றம் எதுவும் இருப்பதில்லை. இதில் எவையும் உதிப்பதும் இல்லை, அழிவதும் இல்லை.
நாம் காதால் கேட்டிருக்கிறோம், பரமபதம் என்பது பரம சத்தியமானது, அமிர்தமானது, அபூர்வமானது. கேட்டுத்தானே இருக்கிறோம். அனுபவித்தது இல்லை அல்லவா? அதை நேரடியாக அனுபவித்தது இல்லை அல்லவா? அதை நேரடியாக அனுபவிக்காவிட்டால் நமக்கு என்ன பயன்? மனம் ஏற்றுக்கொள்வதால் மட்டும் என்ன பயன்? அதன் அனுபவம் ஏற்பட்டுவிட்டால் வாழ்க்கையே மாறிப்போகும். துக்கங்களிலிருந்து விடுதலை ஏற்பட்டுவிடும். ஒரு பிறவி அல்ல, அநேக பிறவியின் துக்கங்களிலிருந்து விடுதலை கிடைத்துவிடும். பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை என்பதை ஒரு பக்கம் வைத்துவிட்டு பார்த்தாலும் கூட இவ்வாழ்க்கையின் மாசுக்கள் காரணமாய் உண்டாகும் கவலைகளிலிருந்து விடுதலை கிட்டி விடுவதை தெளிவாக உணர ஆரம்பிக்கலாம். ஆகவே நாம் நமக்குள்ளே வேலை செய்ய வேண்டும். நமது நம்பிக்கை இவை, நமது நம்பிக்கை அவை என்று ஏற்றுக்கொண்டவற்றுடன் கற்பனையையும் இணைக்க ஆரம்பித்து விட்டால் எந்த பயனும் இருக்கப் போவதில்லை. நம்பிக்கைகள் உண்மையாக இருந்தபோதும் அனுபவத்தில் காணவில்லையேல் என்ன பயன்?